வணக்கம். Natrinaiயின் நீதி சொல்லும் கதைக்கு சென்னையிலிருந்து ஆர்ஜே மார்சி. ஒரு ஊர்ல ஒரு ஏழை விவசாயி இருந்தார். அவர் வந்து தன்னோட வீட்டுக்கு தினமும் பக்கத்துல உள்ள ஆத்துல இருந்து தண்ணீர் எடுத்து வருவார். அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சு, இவர் தண்ணீர் இப்படி எடுத்து எப்படி எடுத்து வருவார்னு ஒரு பெரிய கட்டை இருக்கும். அந்த ரெண்டு கட்டையிலும் பாத்தீங்கன்னா ரெண்டு முனையிலையும் ஆஹ் இந்த ரெண்டு பானையை கட்டி விட்டுருவாரு. இப்படி ரெண்டு பானையை கட்டி விட்டு இருக்கும் பொழுது அதுல ஒரு பானையில சின்ன ஓட்டை இருந்திருக்கு. அதனால தினமும் தண்ணி வந்து வழிஞ்சிக்கிட்டே வரும் அந்த ஓட்டை வழியா. அதனால பாத்தீங்கன்னா இந்த ஓட்டை இல்லாத பானை இந்த ஓட்டை உள்ள பானையை பார்த்து எப்போதும் கிண்டல் செஞ்சுக்கிட்டே இருக்குமா. பாத்தியா உன் பானை வந்து ஓட்டை, தண்ணியெல்லாம் வழிஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு. இது மாதிரி பல நாள் ஆச்சு. ஒரு நாள் இந்த ஓட்டை உள்ள பானை வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அதனுடைய எஜமான்ட்ட சொன்னுச்சாம், ஐயா என் குறைய நினைத்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்குள்ள குறையால வரும் வழியெல்லாம் தண்ணி எல்லாம் சிந்தி உங்க வேலை பலு ரொம்ப அதிகரிக்குது. என் குறைய நீங்க தான் நிவர்த்தி செய்யணும் அப்படின்னு ரொம்ப வருத்தமா கேட்டுக்கிச்சான். இதற்கு பதிலளித்த விவசாயி என்ன சொன்னார் தெரியுங்களா? பானையை நீ ஒன்றும் கவனிச்சியா? நாம வர வழியில உன் பக்கம் இருக்கும் அழகான பூச்செடிகளை நீ கவனிச்சியா? உன்னிடமிருந்து இந்த தண்ணி சிந்ததை பத்தியா அது எனக்கு முன்னமே தெரியும். அதனாலதான் வழி நெடுக பூச்செடி விதைகளை நான் விதைச்சுக்கிட்டே வந்தேன். அது தினமும் சிந்திய தண்ணீர்ல இன்று பெருசா வளர்ந்து எனக்கு தினமும் அழகான பூக்கெல்லாம் கொடுக்குது. அவற்றை வைத்து நான் வீட்டை அலங்காரம் செய்யறேன். மீத இருக்க பூக்களை விற்று பணமும் சம்பாதிக்கிறேன். இத கேட்ட பானை கேவலமாக தன்னை உணர்வதை நிறுத்தி கொண்டது. தாழ்வு மனப்பான்மையை விலக்கிவிட்டு துணிச்சலோடு நாம செயல்பட்டால் நம்மால் சாதிக்க முடியாதது ஏதுமே இல்லை. வலிமை வாழ்வை வான அளவிற்கு உயர்த்தும். நம்பிக்கையை துணை கொண்டு நம்ம செயல்பட்டால் நம்ம வாழ்வில் வெற்றி நிச்சயம். வணக்கம். நன்றி.